உடலை சுத்தம் பண்ணி அங்கே இருக்க கீரை அந்த தண்ணி சாப்பிட்டு உள்ளே போய் அப்படியே மாத கணக்கில் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு சுருளிமலை இப்போ தான் நான் போயிட்டு வந்தேன். ஒரு 30 நாளைக்கு முன்னாடி சுருளிமலை போயிருந்தேன். வெங்கடேசன் எழுதுனதை வந்து இப்போ தான் நான் பார்த்தேன். நான் 25 வருஷம் நான் புத்தகத்தை நான் படிச்சிருந்தாலும் கூட இப்போ தான் கம்பம் சுருளிமலை இப்போ சித்திரை ஒன்றுக்கு நாங்கள் அங்கே தான் இருக்கேன். இந்த கண்ணகி மலை ஏறுற கண்ணகி மலை ஏறி முக்தி அடைஞ்ச இடங்க அங்கே ஒன்று இருக்குது.
ம்.
ம்.
இங்கிருந்தா வந்து அங்கே போனது.
வீடியோ போட்டிருந்தீங்களா?
அதே தான். அப்போ தான் அந்த சுருளிமலை குகைக்கு அப்போ தான் முதல் முதல்ல போகிறேன்.
ம்.
அப்புறம் அவர் சொன்னேன், 25 வருஷம் கூட வெங்கடேசன் எழுதுனது. அப்போ எத்தனையோ குகைக்கு நான் போயிருக்கேன், இந்த பகுதியில் எனக்கு திரும்பி நான் போனதில்லை.
ம்.
இப்போ தான் இப்போ கணேஷ் பாக்கு நான் போயிட்டு வந்தேன்.
ம்.
அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார். ஐயோ இது கணேஷ் பாக்கு இப்போ தான் நானும் வர்றேன், வெங்கடேசன் சொல்லி 25 வருஷம் ஆச்சு, இப்போ கணேஷ் பாக்கில் என்ட்ரு ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே இவரே அப்படி பிடிச்சி கூட்டிகிட்டு போனார்.
ம். ம்.
பெங்களூர் போட்டிருந்தீங்க.
அந்த இன்ஃபேண்ட்ரி ரோட்டில் அவர் எழுதிட்டு அவர் பெரிய 2-3 மண்டபத்தை பார்த்துட்டோம். அதில் சின்ன சின்ன மண்டபம் நான் பார்க்கும்போதே தெரிஞ்சுட்டு வெங்கடேசன் பெரிய மண்டபத்தை சொல்கிறாருன்னு. முன்னாடி 2-3 ஏகப்பட்ட ஜெயின் சாமி அங்கே கோயில் இருக்குது. ஏகப்பட்ட 20க்கு மேற்பட்ட அங்கே இருக்கிற biggest what is biggest Jain மண்டபம் அப்படின்னு போட்டோன்னு திடீர்னு ஒரு பட்டியலே வந்துச்சு.
20 மேற்பட்ட. சொல்லுப்பா.
அதே நாங்களே அப்படியே பார்த்துட்டு அப்புறம் இதில் பார்த்தாரு, ஓ ஜெயின் பாபு, இது வேற பேர் பார்த்துட்டோம்.
சரி ரைட்டு, போயிட்டு முடிச்சுட்டு போயிட்டு. ஆ நான் 5 மணிக்கு வர
பேர் பார்த்தோன்னே இது பார்த்து ஜெயின் லால் பாக்குன்னு போட்டிருந்து இதை புடி அப்படின்னு அந்த லாட்ஜை கேட்டு கேட்டு காத்து கடைசியில் அங்கே போங்க.
ஆ. ஆ.
கடைசியில் இன்ஃபேண்ட்ரி ரோடு போனால் அந்த மிலிட்ரி இருக்கு. போனால் அப்புறம் உள்ள போய் பார்த்து பெரிய மண்டபம். அங்கே ஒருத்தருமே இல்லை. அவ்வளோ ஒரு மண்டபத்தில் ஒருத்தருமே இல்லை.
ம்.
அப்படியே சின்ன நேரம் 10 நிமிஷம் உட்காந்து வீடியோலாம் எடுத்தோம். அதான் சொன்னேன் வெங்கடேசன் வந்துட்டு போன இடம் அப்படின்னு போட்டு. அப்போ 25 வருஷத்துக்கு முன்ன சொன்னதை ஒரு 15-20 நாளைக்கு முன்னாட அந்த சுருளிமலை கோயிலுக்கும் போயாச்சு, இந்த கணேஷ் பாக்கில் இருக்கிற அந்த ஜெயின் கோயிலுக்கும் போயாச்சு.
ஆ. ம்.
அங்கே இந்த ஜெயின சாமின்னு ஒருத்தர் வந்து, அவர் பேர் சகஜ முனின்னு பேர். அவர் வந்து ஃபாஸ்டிங் நோன்பு இருக்காரு. அன்னைக்குன்னு பார்த்தா அது 310வது நாள்.
ம்.
அவர் அறிவிச்சிட்டாரு, நான் வந்து 365 நாள் நான் வந்து நீரில் இருக்க போறேன்னு அறிவிச்சிட்டாரு.
ம்.
அன்னைக்குன்னு பார்த்து 310 320வது நாள் இவர் போய் பார்க்குறாரு. என்ன, இந்த கொதிக்க வைத்து ஆற வச்ச தண்ணி தான் அங்கே இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை. உடம்பு கரைஞ்சி வந்து ஒரு இடத்துல நின்றுச்சு அப்படியே. அது அங்கே இருக்கிற மருத்துவர்கள்லாம், வெளிநாட்டு மருத்துவர்கள், பெங்களூர் இருக்கிற மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணி உடம்புல எந்த நோயும் இல்லை, உடம்பு கரைஞ்சதோட சரி, உடம்பு இளைத்து இருக்கிறதை தவிர உள்ள எந்த நோயுமே இல்லைன்னு போயிட்டாங்க. உங்களை அந்த உடம்பு எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லை.
ம்.
காஸ்மிக் இன்ஜின் எழுதுது, காஸ்மிக் நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றுது. அந்த கேள்வியில கேட்குறாங்க, எல்லாம் எதுக்காக இப்படி நோன்பு இருக்குது, உலகமெல்லாம் அமைதியாக இருக்குது, நோன்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியா? சரி, அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. உடலுக்கு திணிக்கிறோம். இந்த விஷங்கள் சாதாரணமாக உடல் அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. கடுமையான விஷங்கள் உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ, ஏதாவது உணவு சாப்பிட்றீங்க திடீர்னு வாந்தி வருது இல்லை, அப்போ கடுமையாக இருந்து உடனே நீங்கள் பாய்ச்சல்லாம் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே தூக்கி வெளியேடி, உடனே தூக்கி விஷம் குடிச்சிட்டு சாகுறாங்க இல்லையா, தப்பிச்சு போயிடுறாங்க இல்லையா, உடம்பு ஏற்றுக்காது. அதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற எல்லா பொருளுமே அந்நிய பொருள் தான்.
இந்த உடம்புக்கு சொந்தமான பொருள் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பூமியிலிருந்து வர்றது எல்லாமே அந்நிய பொருள் தான், அது எந்த சந்தேகம் கிடையாது. அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. கடுமையான விஷயங்கள் உடல் உடனடியாக வந்து வாந்தி மூலமாகவோ அல்லது வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. உடம்பு முயற்சி பண்ணுது, முடிந்தால் வெளியேற்றுகிறது. நீங்க என்ன பண்றீங்க? வாந்தி வந்தா உடனே ஒரு நம்ம என்ன ஒரு போட்டு அடக்கி வச்சிடறோம்.
வாட்டர் போட்டு கரெக்டாக.
வெளிக்கு போனா உடனே அடக்கி வச்சிடறோம். அது என்ன பண்ணுதுன்னு நான் புரிஞ்சிக்க முடியல. அதை எழுதிட்டார் சுருக்கமாக. இது எவ்வளவு மொத்தமாக ஒரு 50 வரி தான் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான வரி. இது பெரிய ஆராய்ச்சியாளர்களுக்கு பெரிய ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு சின்ன பாயிண்ட் கிடைக்காது, யாரோ ஒருத்தர் சின்ன பாயிண்ட் எழுதியிருப்பாங்க, அது தூக்கி கொண்டு போடுறாரு. அதுதான் ஒரு ஆராய்ச்சியாளருடைய இறுதி கடைசி வரி வந்து இவங்க கடைசி வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி. அந்த வரி யாராவது சொல்லியிருக்கணும். அந்த வரியை அதுக்கு முன்னாடி இவர் பண்ணியிருப்பாரு. கடைசி ரெண்டு வரி தெரியாது. அந்த வரிக்கு அப்படியே தேடிட்டே இருக்கும். அப்ப எத்தனை நூல் நீங்க படிக்கிறது, எப்ப எவன் சொன்னாலும் இவர் எப்ப எழுதினாரு யாருக்கு தெரியும், இவர் படிக்கிறப்ப அது வருது. அப்படி அதான் இந்த ஆராய்ச்சி மேம்பாடுன்னு சரி. இந்த விஷயங்கள் உடனே.